குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல் பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். ஒன்பது மூன்று நான்கு இரண்டு ஒன்பது ஆறு எட்டு இரண்டு ஏழு எட்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும். பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
உலகம் முழுக்க பரவியிருக்கும் இந்தியா கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்றைக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் ஒன்றாம் தேதி ஆரம்பிக்குது. மே மாதம் ஒன்றாம் தேதி இப்போது இருக்கக்கூடிய மேஷ வீட்டிலிருந்து ரிஷப வீட்டிற்கு ஒரு இயற்கை சுபரான குரு இன்னொரு இயற்கை சுபரான சுக்கிரனுடைய வீட்டுக்கு மாறுறார். பொதுவாகவே சனி பெயர்ச்சினா கொஞ்சம் பயம் இருக்கும். ஏன்னா சனி வந்து எப்போவுமே கெடுதலை கொடுக்கக்கூடிய கிரகம். அதாவது கெடுதலை நல்லதை செய்யலைன்னா கூட கெடுதலை செஞ்சிருவாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் சனிக்கு மட்டும் இருக்கும். ஆனால் குரு ஒரு இயற்கை சுபகிரகம். குரு பெயர்ச்சினால் ஒரு விதமான மாற்றங்கள் நல்லவைகள் நடக்குமாங்கிற ஒரு ஆவலோடு கூடிய எதிர்பார்ப்பு எப்போவுமே குரு பெயர்ச்சிக்கு உண்டு. பொதுவாக கோச்சார ரீதியாக ரெண்டு ஐந்து ஏழு ஒம்பது பதினோராம் இடங்களுக்கு குரு வருகிறார்னா அந்த ராசிக்காரங்களுக்கு நல்லது செய்வார். ஆனால் இதுக்கும் விதி விதிவிலக்கு இருக்குது. எல்லாவற்றையுமே பொதுப்படையாக நீங்கள் சொல்லிவிட முடியாது. அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பின்படியும் சில விஷயங்கள். ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா குரு யாரோடு சேர்கிறார்? போன வருஷம் குரு பெயர்ச்சி அப்படி ஒன்றும் பெரிய நல்லதுகளை செய்யலை. ஏன் அப்படின்னா போன வருஷம் முழுக்கவே குரு வந்து ஒரு நிலையில் ராகுவோடு சேர்ந்திருந்தார். கடைசி வரைக்கும் சனியின் பார்வையில் இருந்தார். அப்போ குரு வந்து பலவீனமாக இருந்தார் ஒரு வருஷமாக. இப்போ அந்த பலவீனமாக இருக்கின்ற குரு இப்பொழுது மே ஒன்றாம் தேதியிலிருந்து நல்ல வீட்டுக்கு இந்த வருஷம் வருஷம் முழுவதும் குரு பலவீனமாகவே இல்லாமல் கெடுபலன்களை தரக்கூடிய நிலைமையில் இல்லாமல் இயல்பாகவே நல்லது செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ஆக பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு நிலையில் நல்லவைகளை எதிர்பார்க்கலாம் என்பதுதான் உண்மை. ஆக இப்போ தனித்தனியாக பார்த்தலாம். மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி என்ன பலன்களை செய்யும்? முதலாக மேஷம். மேஷராசிக்காரர்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இந்த குரு பெயர்ச்சி ஆரம்பிக்குது. இரண்டாம் இடத்துல வர்றார். ரெண்டாம் இடம் என்னங்கய்யா பண்ணோம்? காசு பணத்தை கொடுக்கும். சரி, நாற்பது ஐம்பது வயசுக்காரங்களுக்கு காசு பணத்தை கொடுக்கட்டும். சிறியவர்களுக்கு இளைஞர்களுக்கு காசு பணத்தை பற்றி அக்கறவே இல்லையே, அதுக்கு வேறு மாதிரி அமைப்புகள் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குமே. ஆமாம், அவர்களுக்கு குடும்பத்தை கொடுக்கும். ஒரு நல்ல விதமான இதுவரைக்கும் குடும்பம் அமையாத இளைய பருவத்தினருக்கு தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு வருவதன் அடிப்படையிலையும், ஏற்கனவே இன்னும் ஒன்றையும் அடிக்கடி சொல்லுவேன், குருப்பெயர்ச்சி பலன்கள்னால் குருப்பெயர்ச்சிக்கு மட்டும் பலன்கள் இல்லை, குரு மட்டும் கிரகம் இல்லை, மொத்தம் ஒன்பது கிரகம் இருக்குது. மீதம் எட்டு கிரகம் எந்தெந்த நிலைமையில் இருக்கின்றதை வச்சு தான் எதையும் ஒரு நுட்பமான ஒரு ஆழமான சிந்தனையோடு அணுகக்கூடிய ஜோதிடனாகிய என்னிடமிருந்து ஒவ்வொரு பெயர்ச்சி பலன்களையும் வேறு விதமான ஒரு ஆழமான இதுதான் எதிர்பார்க்குறீங்க. ஆக நான் ஒட்டுமொத்தமாக குரு பெயர்ச்சிக்கு மட்டும் பலன் சொல்ல மாட்டேன். ஏற்கனவே மேஷராசிக்கு ஏன் அவ்வளோ டப் இப்போ டாப்பாக இருக்குது அப்படின்னு சொல்ல போனால், வருடம் முழுவதுமே லாபஸ்தானத்தில் பதினோராம் இடத்துல சனி இருக்கிறார். பதினோராம் இடத்துல சனி இருக்கிறதுன்றது ஒரு முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய மிகச்சிறந்த யோக அமைப்பு. அந்த யோக அமைப்பு இப்போது ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் மிகப்பெரிய நல்ல அமைப்பு. ஆறு பன்னிரெண்டாம் அச்சுக்களில் ராகு கேதுக்கள் இருக்கிறாங்க. அது எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு. ஆக ஒட்டுமொத்தமாக என்ன நடக்கும்? கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிர்ப்பு போன்றவைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மை.
கூடுதலாக பதினோராம் இடத்துல சனி இருப்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. இது கூட சேர்ந்து பருத்தி புடவையாக காய்ச்சதுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, மேஷராசிக்காரர்களுக்கு அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் ஒரு ஒரு வருடம் நல்லாயிருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மோசமான தசாபுக்தி நடக்கிறவங்களுக்கு கூட அப்படி ஒன்றும் பெரிய கெடுபலன்கள் இல்லாத அளவிற்கு நன்றாகவே இருக்கும். இளையவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய அமைப்பு, ஏராளமான நல்ல விதமான ஒரு திட்டங்கள் மனதில் வரக்கூடிய ஒரு நல்ல நிலைமை, அவரவருக்கு யார் கணவன் யார் மனைவி என்பது போன்ற சில நுணுக்கமான தீர்க்கமான அமைப்புகள். முக்கியமாக லவ் பண்ண போகிறீங்க. ஏன்னா இப்போ எல்லாமே ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் யாரை வந்து இங்கே அப்பா அம்மா சொல்கிறத கேட்டு அரேஞ்சு மேரேஜ் பண்ணுறீங்க. விருப்ப திருமண அமைப்புகள் தானே இருக்குது. ஆகவே நீங்கள் விரும்புகின்ற துணையை அடையக்கூடிய அமைப்பு இளம் பருவத்தில் ஒரு முப்பது வயதுகளுக்கு கீழே இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் இருக்கக்கூடிய நல்ல ஒரு குரு பெயர்ச்சியாகவே இது இருக்கும். ஆக பெரியவர்களுக்கு ஒரு நிலையில் பண அமைப்புகளை கொடுத்தாலும் கூட இளையவர்களாகிய ஒரு முப்பது வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு யார் வாழ்க்கை துணை என்பதை அவர்களே நல்ல விதமாக தேர்ந்தெடுக்கக்கூடிய தன்மை, ஏற்கனவே காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த வருஷமே அது நல்ல விதமாக பெரியவர்கள் பெற்றோர்கள் சம்மதத்தோடு நிறைவேறக்கூடிய அமைப்பு என சமுதாயத்தோட சகல தரப்பு அனைத்து வயத வயதுக்காரர்களுக்கும் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு நல்ல விதமான குருப்பெயர்ச்சி அது இருக்கும். மாணவர்களுக்கு பார்த்திங்கன்னா என்னென்ன கல்வியை நல்ல விதமாக தேர்ந்தெடுக்கிறது, ஒரு வழிகாட்டுதல்கள் நல்ல விதமாகவே இருக்கும். மனதில் வர்ற சிந்தனைகள் எண்ணங்கள் கூட ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றமுள்ள குரு பெயர்ச்சியாகவே இதை சொல்லலாம். பெண்கள் அனைவருக்கும் குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும். இது வரைக்கும் பெண்கள் விரும்பிய வேலைகள் கிடைக்காமல் இருந்தது. மேஷராசிக்கார பெண் பெண்களுக்கு வேலை அமைப்புகள்லேயும் மன அழுத்தம், குடும்ப அமைப்புகள்லேயும் கொஞ்சம் ஒரு மாதிரியான சிக்கலான அமைப்புகள் போய்கிட்டு இருந்தது இல்லையா? அவைகள் எல்லாமே ஒரு நிவர்த்தியை தரக்கூடிய அமைப்பில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்களும் இப்போது பெண்களுக்கு உண்டு. குரு பகவான் ரெண்டாம் இடத்திலிருந்து ஆறு எட்டு பத்து இது போன்ற அமைப்புகளை பார்ப்பார். ஜீவன அமைப்புகளை பார்க்கும் பொழுது வியாபாரம் தொழில் போன்றவைகள் நன்றாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் சில பேருக்கு இருக்கும். என்ன எதிர்பாராத அதிர்ஷ்டம்? பங்குச்சந்தை போன்ற அமைப்புகளில் புதிதாக ஆர்வம் வருவது, அதில் ஒரு ஆயிரக்கணக்கிலேயோ லட்சக்கணக்கிலேயோ அவரவருடைய ஜாதக அமைப்புப்படி நீங்கள் சம்பாதிப்பது என்பது போன்ற பணம் போன்ற விஷயங்கள்லையும் வேலை போன்ற விஷயங்கள்லையும் திருமணம் போன்ற விஷயங்களையும் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல நல்ல விதமாக அமைந்திருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
பட்டதாரி இல்லத்தரசிகளுக்கு ஒரு பொன்னான தொழில் வாய்ப்பு. வீட்டில் இருந்தபடியே வார இறுதி நாட்களில் கல்வி சார்ந்த தொழில் செய்யும் வாய்ப்பு.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
குரு பெயர்ச்சி மகா யாகம். இடம் மண்ணிவாக்கம். நாள் மே மாதம் ஒன்றாம் தேதி மாலை நான்கு மணி முதல். பிரசாதமாக ஐம்பொன்னாலான குபேரலட்சுமி நாணயம் ஒன்று வழங்கப்படும். மேலும் விவரங்கள் அறிய வீடியோவில் தெரியும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.